கட்டுமான மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு தலைவர் பொன்குமார் அவர்கள் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் ஒன்றிய நிதிநிலை அறிக்கைகள் கட்டுமான துறையை புறக்கணித்த தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் வஞ்சித்த ஒன்றிய அரசை கண்டித்து கட்டுமானம் மற்றும் அனைத்து தொழில் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை ராஜரத்ன மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இடம்பெறாமல் தமிழ்நாட்டுக்கு எந்தவித நிதியும் ஒதுக்கீடு செய்யாமல் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை ஒன்றிய அரசு செய்துள்ளது குறிப்பாக நாட்டின் கட்டமைப்பு பணிகளை மேற்கொண்டு பொருளாதார வளர்ச்சிக்கு பெருவாரியாக மக்களின் வேலைவாய்ப்புக்கும் துணைபுரியும் புரியும் கட்டுமானம் மற்றும் அனைத்து தொழிலை ஊக்கப்படுத்துவதற்கு எந்தவித அறிவிப்பையும் ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையில் வெளியிடாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது தங்கம் வைரம் மற்றும் பிளாட்டினம் போன்றவற்றிற்கு இறக்குமதி வரியை நிதிநிலை அறிக்கையில் குறைத்த ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கட்டுமான பொருட்கள் மற்றும் கட்டுமான துறைக்கு அதிகபட்சமாக ஜிஎஸ்டி குறைத்து இந்த தொழிலை ஊக்கப்படுத்தி நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவிட முன்வர வேண்டும் ஆகவே கட்டுமான மற்றும் அனைத்து தொழிலாளர்களுக்கான மத்திய மற்றும் மாநில அரசு தனி அமைச்சகம் அமைத்திட வேண்டும் கட்டுமான துறைகள் மீது விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதம் குறைத்திட கோரியும் கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்திட நிரந்தரமாக செயல்படக்கூடிய விலை குழுவை அமைத்திட கோரியும் கட்டுமானப் பொருட்களின் விலையேற்றத்திற்கு காரணமாக அமைந்துள்ள சுங்கச்சாவடிகளை அகற்ற கோரியும் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டமைப்பின் பொருளாளர் பொறியாளர் எஸ் ஜெகதீசன் விவசாய தொழிலாளர்கள் கட்சி பொது செயலாளர் என் சுந்தர்ராஜ் தலைமை நிலைய செயலாளர் து ரஜினிராஜ் உட்பட நிர்வாகிகள் கூட்டமைப்பு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு ஒத்த பைசா கூட நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை தமிழ்நாடு என்கிற பெயரே அவர்களுக்கு கசக்குது தேர்தல் நேரத்தில் பெருமையை பற்றி திருவள்ளுவரை பற்றி அபையை பற்றி பேசும் நம்முடைய மோடி அவர்கள் ஆட்சி முடிந்து நிதி பங்கீர் செய்கிற பொழுது தமிழ்நாட்டிற்கு ஜீரோ மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு காலம் அவர்களை மன்னிக்க மாட்டார்கள் அதே போல இன்றைக்கு தொழில் பொய்த்து வருகிறது ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று இரண்டாயிரத்தி பதினாலில் உறுதி எடுத்து பிரதமராக வந்த மோடி இதுவரையில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தார் சொல்ல முடியாது ஆனால் இந்தியா போன்ற விவசாய நாட்டில் விவசாய தொழில் லாபகரமாக இல்லாமல் பொய்த்து வருகிற வேளையில் கிராமத்து மக்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய தொழிலாக கட்டுமான தொழிலும் மனை தொழிலும் ஆக இந்த தொழிலை ஊக்கப்படுத்த வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்குது ஆனால் இன்றைக்கு சிமெண்ட்டுக்கு இருபத்தெட்டு விடுக்காடு ஜிஎஸ்டி இது வந்து அநியாயத்தின் உச்சகட்டம் கட்டுமானத்திற்கு பதினெட்டு விழுக்காடு ஆனால் ஒன்றிய அரசு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வைரத்துக்கு ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வைரம் பிளாட்டினத்திற்கான இறக்குமதியை குறைச்சிருக்கிறாங்க ஆனால் கட்டுமான பொருட்களுடைய விலையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஆகவே இந்த துறையை ஊக்கப்படுத்துவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டுமான துறைக்கு ஆக்க ஊக்கம் அளிப்பதற்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வைத்த கோரிக்கைகளை ஏற்று அறிவித்திருக்கிறார்கள் மூணு கிச்சன் வரையில சிசி தேவையில்லை என்பதை எட்டு கிச்சன மாற்றிருக்காங்க நத்தம் பட்டாக்கள் உரிய முறையில் பயன்படுத்துவதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல பல்வேறு அறிவிப்புகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது அதனுடைய உச்சமாக இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியில்

ஒன்றிய அரசு உடனடியாக சிமெண்ட் உடைய கட்டுமான பொருட்களுடைய நிர்ணயிப்பதற்கு நிரந்தரமாக செயல்படக்கூடிய அரசு உபயோகிப்பாளர் எங்களை போன்ற பணியை செய்யக்கூடிய பிரதிநிதிகள் பங்கு கொள்ளக்கூடிய தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு விலை நிர்ணய குழுவை அமைக்க வேண்டும் மத்தியிலும் மாநிலத்திலும் கட்டுமானத்திற்கு தனியான துறை ஏற்படுத்த வேண்டும் பொறியாளர்களுக்கு பொறியாளர் கவுன்சில் அமைக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு வைத்திருக்கிறோம் அதை உரிய முறையில அரசுகள் பரிசீலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இதே போல இருபத்தோரு மாவட்டங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது